இங்கே நம்முடைய சிவன் ஆலயத்தில், இந்த பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் ஆலயத்தில் ஒன்றிணைந்து எல்லாரும் இங்கே ஒன்று சேர்ந்து வேலை வணங்க போகிறோம். இந்த வேல் வழிபாடானது நம்முடைய முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் ஒரு அங்கம். முருகனை வழிபடுறதுக்கு பல்வேறு விதமான வழிபாட்டு முறை இருக்கு. இந்த ஆடி மாதம் வந்தால் காவடி எடுத்துட்டு போவாங்க நம்ம பகுதியில். அங்கே தைப்பூசம் பண்ணால் அங்கே பால் குடம் வந்தால் தைப்பூசம் விழா நடக்கும். பல்வேறு ஊர்களில் பல்வேறு விதமான முருகன் வழிபாடு இருக்கு. ஆனால் எல்லா வழிபாட்டையும் ஒருங்கிணே இருந்த ஒரு வழிபாடு இருந்துச்சுன்னா, பல்வேறு வழிபாடு இருக்கு முருகனுக்கு மத்தியில். அந்த எல்லா வழிபாட்டுக்கும் ஒருங்கே இருந்த ஒரு வழிபாடு, ஒரு வழிபாடு செய்தால் எல்லா பலனும் நமக்கு கிடைக்கும்னு சொன்னா இந்த வேல் வழிபாடு. இந்த வேல் வழிபாடானது முருகனுடைய வழிபாட்டில் முருகனுடைய அருளையும் முருகனுடைய சக்தியும் பெறக்கூடிய ஒரு வழிபாடு வேல் வழிபாடு. ஏன் இந்த வேல் வழிபாடு இன்னைக்கு எல்லா பகுதியிலும் நம்ம செய்யணும்? இந்து முன்னணி பேரியக்கமானது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாட்டுக்காக முன்னாடி எடுக்கிற விஷயம், முருக பக்தர்களை ஒன்றிணைத்து வேல் வழிபாடு செய்து பிறகு மாநாட்டுக்கு வரணும். வேல் வழிபாடு செய்து வேலோட சக்தியை நம்ம பெற்றுக்கிட்டு வரணும் மாநாட்டுக்கு வரவங்க எல்லாமே. இந்த வேல் வழிபாட்டுக்கு அப்படி என்ன மகத்துவம் சக்தி இருக்கு? இந்த வேல் நம்முடைய முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதம். இந்த வேல் முருகப்பெருமானுக்கு யார் கொடுத்தா? சக்தி கொடுத்த வேல். ஏன் சக்தி இந்த வேலை கையில கொடுத்தாங்க? இந்த நாட்டில் அசுர சக்திகள் தலைவிரித்து ஆடுது. அந்த அசுர சக்திகள் எல்லாம் தேவர்களை வதம் பண்றான் அசுரர்கள். அந்த தேவர்கள் எல்லாம் போய் முறையிடறாங்க சிவன் கிட்ட போய், இந்த மாதிரி அசுர சக்தி வந்து எங்களுக்கு வதம் பண்றா, இந்த மாதிரி எங்களுக்கு பல கஷ்டங்கள் இருக்கு, இதுக்கு என்ன வழி அப்படின்னா உடனே சக்தி தோன்றி வேலை கொடுத்து முருகன் கையில போய் அந்த வேல் மூலியமா அவங்கள சம்காரம், சூர சம்காரம் சொல்றோம் இல்லையா, அந்த அசுரர்களை சூரர்களை அந்த சூர சம்காரம் செய்து அந்த வீழ்த்துதான் நம்முடைய வேலுக்கான ஒரு சக்தி. எதிரியை வீழ்த்தக்கூடிய ஆயுதம் வேல். முருகன் கையில வேல் வந்திருக்கு நம்முடைய தமிழ் மரபு கலாச்சார பண்பாடு படி. ஆனா நம்முடைய போர் போர் ஆயுதம் எது? வேல் கம்பு வீச்சருவா தான். நம்ம ஆரம்ப காலத்துல தமிழுடைய மரபுல இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் எதிரியை வேட்டையாடக்கூடியது, எதிரியை வீழ்த்தக்கூடியதுன்னா இந்த வேல் தான். நம்ம வீட்டுல எல்லாரும் வீட்லயும் வேல் கம்பு வீச்சருவா ஒரு காலத்துல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஆயுதம் யாருக்கிட்ட இருக்கான்னு கேட்டா வீட்டுல நம்ம கிட்ட எந்த ஆயுதமும் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டுல ஒரு பூச்சி கீச்சி உள்ள வந்தவர் அடிக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் தேடுவோம். ஆனா நம்ம நம்முடைய மரபுல வீடுகள்ல இருந்த ஆயுதம் எதுன்னா வேல் கம்பு வீச்சருவா. ஆனா இந்த வேலுக்கு நம்ம ஏன் பூஜை செய்யணும்? இந்த பூஜை மூலமா என்ன பலன் கிடைக்கும்? வேல் அசுரனை அழித்த வேல். இன்னைக்கு இந்த வேல் நம்ம போய் சேர்ந்து நமக்குள்ள இருக்கிற அசுரனை அழிக்கணும். நமக்குள்ள இருக்கிற என்ன அசுரன் இருக்கா? ஆசை, பாசம், மோகம், வெறுப்பு, இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள இருக்கு. நம்ம மனசுக்குள்ள இருக்கின்ற இந்த மதம் ஆச்சரியம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அறுபட வேண்டும். எதிரியை எப்படி சம்காரம் பண்ண இந்த வேல் அன்று அன்றைக்கு இருந்தோ, இன்னைக்கு நாம மனசுக்குள்ள இருக்கிற அத்தனை எதிரான சக்திகளை விலக்கி தூய மனதை உருவாக்கணும். இறைவா, இந்த வேல் வழிபாடு மூலியமா இப்ப நீங்க தான் பண்ண போறீங்க. இன்னும் வேல் வழிபாடு நடக்கல. நமக்கு இங்க வந்து இங்க இருக்கிற இங்க வந்து அர்ச்சனை நடக்கும். அர்ச்சனை முடிஞ்சு நம்ம கிட்ட எல்லாம் உதவி பூ கொடுப்பாங்க. நாம நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நாம அந்த வேலுக்கான பூவை போட்டு அர்ச்சனை பண்ணணும். இப்படி எதிரியை வீழ்த்தக்கூடிய வேல், ஞானவேல், வெற்றிவேல், வீரவேல், இப்படி இந்த வேலுக்கு பல பேர் உண்டு. இந்த பல்வேறு பேர்கள் கொண்ட இந்த வேலை நம்ம வணங்க போறோம். இந்த வேல் வழிபாடு மூலியமா வணங்கினா மன நிறைவு கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், ஒரு ஒரு பெரிய சக்தி நமக்கு கிடைக்கும். மனதுக்குள்ள ஒரு பெரிய சக்தி நமக்கு கிடைக்கும். என்ன சக்தி? இறைவனோட அருளால நமக்கு அந்த சக்தி கிடைக்கும். எதிரியை வீழ்த்தக்கூடிய சக்தி. எதிரி யார்? நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சில எதிரிகள் தான். நம்ம வீட்டுல இருக்கிற எதிரி நமக்கு கிடையாது, தெருவில் இருக்கிற எதிரி கிடையாது. நம்ம மனசுக்குள்ள எதிரான சக்திகளை விலகினா நம்ம தூய்மையான ஆயிடும். அப்படி இந்த நாடு முழுக்க இந்த வேல் வழிபாடு செய்து மக்களை பங்கேற்க வைத்து முருக பக்தியை கொண்டு வரணும் மக்கள் மத்தியில. இதுதான் முருக பக்தியை கொண்டு வரணும். நம்ம எல்லாம் முருக பக்தியில தலைத்து இருக்கோம். அது முருக பக்தி நம்ம கிட்ட இல்லாம இல்ல. முருக பக்தி இல்லாம நம்ம எந்த காரியமும் இல்லை. பல நூறு பல ஆயிரம் லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இன்னைக்கு நம்முடைய பேர்கள் பாத்தீங்கன்னா இறைவனோட பேர் தான் இருக்கும். கந்த, கடமை, சுப்பிரமணிய, இப்படி பல்வேறு பேர்கள் தான் நம்ம அழைச்சிட்டு இருக்கோம். நம்ம முருகர் வழிபாடு இல்லாம நம்ம எந்த விதமான வழிபாடு நமக்கு இருக்காது. தமிழ் முருக கடவுள், தமிழ் கடவுள், நம்மள சொல்ல தமிழ் கடவுள், முருக கடவுள் அப்படின்னு சொல்றோம் இல்ல. இந்த கடவுள் காட்சி கொடுத்த பூமி இந்த பூமி. அறுபடை வீடு இருக்கு, அந்த அறுபடை வீடுலையும் கடவுள் காட்சி கொடுத்தார். திருவிளையாடல் பண்ண பூமி. உலகத்திலேயே ஒரு மண்ணு, புனிதமான மண்ணு, கடவுள் இறைவன் காட்சி கொடுத்த மண்ணு எதுன்னு சொன்னா நம்ம தமிழக பூமி தான். சிவன் காட்சி கொடுத்தார் மதுரையில, ஒரு கிழவி காட்சி கொடுத்தார். நம்மள இந்த பிட்டுக்கு மனுஷன் வந்து பிரமடிப்பட்டது எங்கன்னா நம்முடைய சிதம்பரம், நம்முடைய மதுரையில. இந்த பூமியே தெய்வீக பூமி. சித்தர்களும் தபசிகளும் யோகிகளும் மகான்களும் பிறந்து வளர்ந்து கடவுளை பார்த்து பேசி மோட்சம் அடைந்த பூமி. எண்ணற்ற மகான்கள், தபசிகள், யோகிகள் அவதாரம் பண்ண பூமி. சாதாரண பூமி இல்லை இந்த பூமி. இந்த தெய்வீக பூமியில இன்னைக்கு இந்த தெய்வீக பூமி என்ன நிலையில இருக்கு? பார்த்தா ஒரு தெருவுக்கு தான் தெருவில் ஒரு மகான் இருப்பார். அந்த மகான் அந்த தெருவில் இருக்க மக்களுக்கு ஆசி கொடுத்தா அந்த ஊர் மக்களுக்கான வழிகாட்டி இருப்பார். மகான்கள் நிறைந்த பூமி. பல எண்ணற்ற இதிகாசங்கள், புராணங்கள், பல எண்ணற்ற பொக்கிஷங்கள் அடங்கிய நூல்கள் அடங்கிய பூமி. இதெல்லாம் என்ன நடக்கு இன்னைக்கு? இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் பிழைப்புக்காக, பிற மதத்தை சார்ந்து இருக்கிற பிழைப்புக்காக ஹிந்து மதத்தை என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஹிந்து மதத்தை ஏசிக்கிட்டு இருக்கான். இந்து மதத்தை குறைச்சு மதிப்பிட்டு இருக்கான். இந்து மதத்தை அழிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கான். டெங்கு, மலேரியா, கொசு போல ஹிந்து சனாதன தர்மத்தை அழிக்கணும். எது இந்து சனாதன தர்மம்? ஐயா ஒரு பாட்டு பாடினார் பாருங்க தமிழ்ல, ஒரு நல்ல கனிந்த குரல்ல. இது சனாதானம்.
தமிழால் இறைவனை துதிக்கிறதோ, தமிழால் இறைவனை அர்ச்சனை செய்யறதோ சனாதன தர்மம். ஆனால் தமிழை வளர்க்கிறேன்றான். தமிழை வளர்க்கிறேன்னு சொல்லி இந்த தமிழுக்கு ஆதாரமா இருக்கின்ற இறைவனை, தமிழ் மொழிக்கு ஆதாரமா இருக்கின்ற இறை வழிபாட்டை கொச்சைப்படுத்திக்கிட்டு இருக்கான். தமிழ் மொழி சிவனோட உடுப்பிலிருந்து பிறந்த மொழின்னு சொல்றோம். அந்த தமிழ் மொழியில தான் எங்க அவை பாட்டி பாலும் திருநீரும் பாகும் பருப்பும் நான் கலந்து உனக்கு தருவேன், கோலம் செய் துங்கத்து தூ கரிமணியே சங்கத்தமிழ் மூன்றும் எனக்கு அவை பாட்டி விநாயகரை பார்த்து பாடின பாட்டி. ஆனா அந்த விநாயகர் என்ன சொல்றான்? இது வடநாட்டு கடவுள், வாதாபி கடவுள், இங்க என்ன வேலைன்றான். நம்ம அம்மா அவை கிழவி விநாயகரை பார்த்து தமிழை வேணும் கேட்டாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த பூமியில இந்த திராவிட கூட்டம் சொல்லக்கூடியவங்க ஹிந்து விரோத, ஹிந்துக்கு எதிரான பிரச்சாரங்கள் தமிழ்நாட்டில். இந்த முருகன், முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். நம்ம எல்லாம் பாருங்க, முருகன் சொன்னா அழகு. அந்த முருகனை போய் அப்படியே கிட்ட வந்து பாருங்க, அந்த கண்ணு மூக்கு வாய் எல்லாம் நம்ம கிட்ட பேசும். முருகா எனக்கு இது குடுன்னு சொல்லி மனமுருகி வேண்டும்னா கொடுக்கிற கடவுள் முருகன். ஆனா இந்த முருகப்பெருமான சமீபத்துல நேற்று பேஞ்ச மழையில ஒரு முளைச்ச ஒரு காலா உருவாகி பல லட்சம் ஆண்டுகளாக இருக்கிற அந்த முருக வழிபாட்டை அவர் ஒரு முருகரை உருவாக்கி வச்சிருக்கார். எப்படி இருக்கார் அந்த முருகர்? காட்டுல வேட்டையாடுற மாதிரி ஒரு மனிதனை தயார் பண்ணி அந்த ஒரு போட்டோ வச்சு அந்த போட்டோல பாத்தீங்கன்னா இவர் தான் முருகப்பெருமான், ஒரு தமிழ் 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 வாழ்க, நான் தமிழர் நாமே தமிழ் சொல்லக்கூடியவன். நேற்று பெஞ்ச மழையில ஒரு காலா முளைச்சிட்டு இந்த சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு முருகரை வச்சு குறிஞ்சி நில மன்னம், இந்த குறிஞ்சி நிலத்துல இருந்த மன்னர் இவர் தான், அந்த குறிஞ்சி நில மன்னர் இவர் தான், அந்த குறிஞ்சி நிலத்துல வேட்டையாடி வாழ்ந்தவங்க வேட்டையாடின உருவம் இப்படிதான் இருக்கும். அவ்வை பாட்டி பாடின முருகர், வடலூர் வள்ளலார் பாடின முருகர், கிருபானந்த வாரியார் பாடின முருகர், வடலூர் வள்ளலாரையும் கிருபானந்தவரையும் அவ்வை பாட்டியும் தாண்டி ஒரு அறிவு இருக்குமா அவனுக்கு? அவன் ஒரு முருகரை வச்சுக்கிட்டு மக்களை திசை திருப்பி இதுதான் முருகர். சரி, இந்த நாங்க கும்பிடுற முருகர் யாரு, சிவன் யாரு, நான் கும்பிடுற கடவுள் யாரு, இதெல்லாம் கேட்டா இது ஆரிய திணிப்பு. பிராமணன் வந்து இங்க திணிச்சுட்டான். தமிழுடைய மரபு வேற, தமிழுடைய கலாச்சாரம் வேற, தமிழுடைய பண்பாடு வேற, தமிழுடைய வழிபாட்டு வேறன்றான். ஏ, தமிழுடைய வழிபாடு எது? வாசல் தெளிச்சு கோலம் வர தமிழோட வழிபாடு. தமிழுடைய வழிபாடு எது? சூரியனை பார்த்து வணங்குறது தமிழோட வழிபாடு. வேட்டி கட்டுறது தமிழோட வழிபாடு. நல்ல தமிழ் பேர் வைக்கிறது தமிழோட வழிபாடு. அம்மா அப்பான்னு சொல்றோம் தமிழ. கண்ண கடம்பு கார்த்திகேய முருகன் பேர் வைக்கிறோம் தமிழ. இந்த தமிழ் மரபு தமிழ் வழிபாடு எங்க இருக்குன்னு சொன்னா இந்து சனாதன தர்மத்துல தான் இருக்கு. ஆனா அவன் வந்து என்ன சொல்றான்? ஆஹா, இல்ல இல்ல, இது ஆரியம் வந்து நமக்கு திணிச்சுதான், இதெல்லாம் மாத்தணும், தமிழ் என்ற தனி இனம் உண்டு, தமிழனுக்கு தனியா இருக்கும், நாங்களாம் தமிழ் ஆதி தமிழ் குடின்னு இந்த தமிழகத்துல குழப்பத்தை விளைவிக்கிற, தமிழ் சமுதாயத்தை வெட்டி பிளக்கிற, தமிழ் சமுதாயத்துக்குள்ள மத மோதலை சாதி மோதலை உருவாக்குற பல்வேறு கூட்டங்களுக்கு தமிழ்நாட்டை வேலை பார்த்துட்டு இருக்கான்.
சீமான் ஒருத்தர் மட்டும் இல்ல, அதை தாண்டி பல்வேறு சக்திகள் இந்த தமிழக பூமியில. இது சாமி இல்ல, சாத்தான், இது கும்பிடக்கூடாது. என் கடவுள் தான் உலகத்திலே உயர்ந்த கடவுள். அவர்தான் இந்த மனித குலத்திற்காக ரத்தத்தை சிந்தி சிலுவையில் அறையப்பட்ட ஒரே கடவுள் இந்த இயேசுநாதர். நீ கும்பிடணும், இது சாத்தான் பேய் கும்பிடாதீங்க. எங்க வந்து சொல்றாங்க? நீ கிறிஸ்தவ இடத்துல போய் சொல்லு, கிறிஸ்தவ மதத்தை உயர்ந்த சொல்லு, கிறிஸ்தவ மதத்தை பரப்பு. இன்னைக்கு ஹிந்து சனாதன தர்மம் என் கோவில் வாசல்ல, எந்த ஹிந்து சனாதன தர்மம் கோவில் வாசல்ல பாதுகாக்கப்பட வேண்டுமோ அந்த கோவில் வாசல்ல என் சனாதன தர்மத்தை கொச்சைப்படுத்தி பேசுறான். போன வாரம் குடியாத்த கங்கையம்மன் கோவில் திருவிழா. அந்த கோவில் திருவிழா வந்து காப்பு கட்டி ஆயிரக்கணக்கான மக்கள் கோவிலுக்கு வரான். ஒரு பத்து பேரு கிறிஸ்தவ வந்து இறங்குறான் அந்த கோவில் வாசல்ல. யாரு எந்த ஊருன்னு கேட்டா திருப்பூரை சேர்ந்தவன் வந்து நோட்டீஸ் கொடுக்குறான். நோட்டீஸ் வாங்கி படிச்சு பார்த்தா சொல்றோம், நீங்க வணங்க வேண்டிய கடவுள் இயேசுநாதர், நீங்க வணங்க வேண்டிய கடவுள் உண்மையான கர்த்தர் இவர் தான், நீங்க வணங்குற கங்கையம்மன் கங்கையம்மன் இல்ல, அது சாத்தான் பேய் பிசாசுன்றான். அங்க இருக்கிறவங்க எல்லாம் கொதிச்சு போறாங்க, கோயில் கமிட்டி வராங்க, ஊருக்கார வராங்க. அந்த பத்து பேரை போலீஸ் வர வச்சு புடிச்சு கொண்டு போய் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறாங்க. என்ன நடக்கிறது அரசாங்கம்? பெரும் பெரும்பான்மை வசிக்கிற இந்துக்கள் வசிக்கிற ஒரு கங்கையம்மன் கோவில் வாசல்ல பிற மதத்தை வந்து நோட்டீஸ் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? நியாயப்படி அந்த பத்து பேர் ஜெயிலுக்கு போகணுமா இல்லையா? என்ன தெரியுமா நடந்துச்சு? மறுநாள் காலையில அந்த வழக்கை விசாரணை செய்த நேர்மையான காவல் அதிகாரி பத்மநாபன் பணியிட நீக்கம். இது அரசா? என்ன செயல் இருக்கு? காவல்துறை என்ன செயல் இருக்கும்? ஒரு வேற்று மதத்துக்காரன் வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு வரா, நீ ஏன்டா இந்த ஊருக்கு வந்து, ஏன்டா என் கோயில் நோட்டீஸ் கொடுத்த? சரியான முறையில் அந்த எஸ்ஐ விசாரிக்கிறாரு, கேட்கிறாரு. எஸ்ஐ விசாரிச்சு அந்த தனத்திலே மறுநாள் காலையில எஸ்ஐ பணியிட நீக்கன்னு பேப்பர்ல செய்தி வருது. அப்ப இந்த கிறிஸ்துவ எந்த அளவுக்கு மேல இருந்து அழுத்தம் கொடுத்திருப்பான் பாருங்க. அப்ப நம்முடைய ஹிந்து சனாதன தர்மம் கோவில் வாசல்ல வேட்டையாடுறான், இது சாமி இல்ல சாத்தான்னு சொல்றான். அதை கேட்க வந்த அது நேர்மையான அதிகாரி, அதை கேட்க வந்த பொறுப்பாளர்கள் மேல வழக்கு போடுறான். இப்ப நாளைக்கு ஒரு அதிகாரி இங்க இருக்காரு, இங்கே காக்கி சட்டை போட்ட அதிகாரி இங்க எஸ்ஐ வந்திருக்காரு, இவர்கிட்ட ஒரு புகார் மனு தராங்க போய், ஐயா எங்க ஊர்ல இந்து மதத்தை கேலி பண்றான், இந்து மதத்தை கிண்டல் பண்றான், இந்து மதம் சரியில்லைன்னு சொல்றான், கிறிஸ்தவ மதம் வந்து மதம் மாத்த வரான், நடவடிக்கை இருக்குன்னு சொல்லி புகார் கொடுத்தா என்ன பண்ணுவார்? அவர் கண் முன்னாடி எது வரும்? கடமை செய்ய தோணுமா? இல்ல பத்மநாபன் எஸ்ஐ ஞாபகத்துக்கு வருவாரா? கடமை செய்ய தோணாது. காக்கி சட்டை போட்டு கடமை செய்ய முடியாது. அவர் கண் முன்னாடி பத்மநாபன் வருவார், நமக்கு ஏன் இந்த பிரச்சனை, அப்படியே வச்சிருவார். இதுதான் இந்த அரசாங்கம் எதிர்பார்க்குது. இந்த அரசாங்கம் என்ன எதிர்பார்க்குது? கிறிஸ்தவனுக்கும் முஸ்லீமுக்கும் தாஜா பண்ணக்கூடிய அரசாங்கம். இந்த அரசாங்கம் யார் போட்ட அரசாங்கம்? இந்த அரசாங்கம் யார் உருவாக்குன அரசாங்கம்? சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் உருவாக்குன அரசாங்கம். நான் சொல்லல, சபாநாயகர் அப்பாவு சொல்றார்.
நான் சொல்லல, நாட்டோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், I am a proud Christian. நான் கிறிஸ்டியன், என் மனைவி கிறிஸ்தவச்சி, நான் கிறிஸ்தவன் என்பதை பெருமை கொள்வேன். நாட்டோட துணை முதலமைச்சர், ஓட்டு போட்ட எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கோ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, நீ ஒரு மதம் சார்ந்து இருக்கலாமா? மதம் சார்ந்து பேசலாமா? யார் வழி வந்தவங்க? திராவிட இயக்கம் தந்தை பெரியார் வழி வந்தவங்க. கிறிஸ்தவ மேடையில போய் தன்னை கிறிஸ்தவன் சொல்றான். உன் பெரியாருக்கு நீ துரோகம் பண்றியா இல்லையா? கடவுள் மறுப்பு சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தத்துக்கு நீ துரோகம் பண்றியா இல்லையா? ஆனா இன்னைக்கு நாட்டோட துணை முதலமைச்சர் ஒரு மேடையில போய் I am proud Christian, நான் பெருமைக்குரிய கிறிஸ்டின், இத சொன்னா சில சங்கிக்கு எரியுமா? யார் சங்கி? நீ சங்கி, நான் சங்கி. நாட்டுல பொட்டு வைக்கிறவன், கோவிலுக்கு போறவன், கயிறு கட்டுறவன், வேட்டி கட்டுறவன், கிழக்கு பார்த்து வணங்குறவன், சூரியனை வணங்குறவன், அம்மா அப்பான்னு சொல்றவன், கோமாதாவை வணங்குறவன், இவனா சங்கி. அப்ப இந்த சங்கிக்கு எரியும் சொன்னா அப்ப இந்த சனாதன தர்மத்தை அழிக்க நீ பேசுங்க, ஒரு முதலமைச்சர் பேசலாமா? நீங்க தமிழ்நாட்டுல எண்ணற்ற பல சக்திகள் உருவாகி ஹிந்து மதத்தை அழிக்கணும், கடவுள் வழிபாட்டை கொச்சைப்படுத்தணும். ஒரு கூட்டம் இருக்கா, கருப்பர் கூட்டம். நம்ம எப்படி அந்த கடவுளைக்கு துதி பாடுறோம்? கந்த சஷ்டி கவசம், அந்த கந்த சஷ்டி கவசத்துல காக்க காக்க கடவேல் காக்க ஒவ்வொரு உடல் உப பாகங்களையும் வேல் காக்கணும்னு சொல்லி ஒரு கவசம் இருக்கு. அந்த கந்த சஷ்டி கவசத்தை கொச்சைப்படுத்தி வீடியோ போடுறான். விட்டம் இரண்டும் பெருவேல் காக்கும், மார்பை இரண்டும் வேல் காக்கணும். அவன் அசிங்கமா பேசுறாங்க. ரெண்டு பெண்கள் இருக்காங்க கோவிலுக்கு, சொல்ல முடியாது. இப்படி நம்முடைய இந்த முருக வழிபாட்டை கொச்சைப்படுத்தி பேசி வீடியோ போடுறான். புகார் கொடுத்தோம் எல்லா காவல் நிலையத்திலையும், நடவடிக்கை இல்லை. ஆண்டாள் ஒருத்த வேசின்னு சொன்னான். ஆண்டாள் வந்து வேசி. ஆண்டாள் அந்த ஊருக்கே போய் அந்த கோவில் வேலை போய் அரசாங்கத்துக்கு வேலை போய் சினிமா கவிஞர் வைரமுத்து போய் ஆண்டாள வேசின்னு சொன்னான். சிவபெருமான இப்போ ஒருத்தன் கொச்சைப்படுத்தான். சிவ சிவபெருமான் காலை தூக்கி ஆடினாரு, அவர் ஆணுறுப்பு வெளிப்பட்டுச்சு, பார்வதி தேவி மயங்கிட்டாங்க. எப்படி எத்தனை ஆண்டு காலமா இந்த தமிழக மண்ணில் அறுபது எழுபது ஆண்டு காலமா இந்து சனாதன தர்மத்தை, இந்து மதத்தை கொச்சைப்படுத்தி, கேலிப்படுத்தி, கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். இது இந்து சமுதாயத்துக்கு கேட்கிறானா? காது கேக்குதா? காது கேக்குது, அப்படியே கடந்து போயிடும். இந்து மதத்தை நம்ம சனாதனத்தை கிறிஸ்தவன் இந்த நாட்டுல கிராமந்தோறும் சர்ச்சை கட்டுறான். சர்ச்சை கட்டி மதம் மாத்திக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு சர்ச்சை உருவாக்குறான். அதுக்கு பல நாடுகள் இருந்து அவனுக்கு நிதி வருது. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிறிஸ்தவ பாதிரி வேலை செய்யறான். கிறிஸ்தவ மதத்தை வளர்க்க, பரப்ப, பாதுகாக்க. எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கன்னியாசிரிகள் கிறிஸ்தவ மதத்தை வளர்க்க, பரப்ப, பாதுகாக்க வேலை செய்யறாங்க. நம்ம போன்ற ஒரு குடும்பத்துல பிறக்கிற ஒரு பெண்ணு படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சு அப்பா, அண்ணன், தம்பி எல்லாம் உறவோடு இருக்கிறாங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க? கிறிஸ்துவ மதத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த மதத்துக்காக முழுவதுமே தொண்டு செய்ய போறாங்க. கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்கும் வளர்க்கறதுக்கும் எண்பதாயிரம் பெண்கள் கன்னியாசிரியா போயிருக்காங்க.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிறிஸ்துவ பாதிரி இருக்கான். கிராமத்தோறும் சர்ச்சை கட்டுறான். நாடு கொண்டு பணத்தை கொண்டு வந்து குவிச்சு இந்த நாட்டை இயேசுவுக்கு சொந்தமாக்கணும். இது யாரோட பூமி? முருகர் பூமி, முருகர் அவதாரம் பண்ண பூமி, வள்ளலார் பூமி, திருமுருக கிருபானந்த வாரியார் பூமி. யாரோட பூமி? வீரபாண்டிய கட்டபொம்மன் பூமி, சின்ன மருது பெரிய மருது பூமி. இது யாரோட பூமி? தேசியத்தில் தெய்வத்தில் இரண்டு கண்ணான தேவர் திருமகனார் பூமி. இந்த பூமியை இயேசுவுக்கு சொந்தமாக்கணும். இது இயேசுவின் ராஜ்யமாக்கணும். வேலை பார்க்கிறான். எத்தனை பேரு? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிறிஸ்தவ பாதிரிகள், எண்பதாயிரம் கன்னியாஸ்திரிகள். இடையில முல்லா மௌலிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா நாடு முழுக்க? இஸ்லாம் மதத்தை பரப்ப பாதுகாக்க, உட்காருப்பா. இஸ்லாம் மதத்தை பரப்ப பாதுகாக்க அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட முல்லா மௌலிகள் வேலை செய்யறான். ஜமாத்து ஜமாத்தை உருவாக்குறான். அந்த ஜமாத்து மூலியமா ஒரு முல்லா மௌலி தேர்ந்தெடுக்கிறான். அந்த முல்லா மௌலி ஒட்டுமொத்த இஸ்லாம் சமுதாயத்தையும் அந்த ஜமாத்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கான். வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு போ, அங்க ஜமாத்து கட்டு பண்ண முஸ்லிம். ஞாயிற்றுக்கிழமை பிரேயர் பண்ணவா, அங்க சர்ச்சை கட்டு பண்ண கிறிஸ்துவன். அந்த கிறிஸ்துவ மதத்தை வழிகாட்டுறதுக்கு சர்ச் இருக்கு, இஸ்லாம் மதத்துக்கு வழிகாட்டுறதுக்கு பள்ளிவாசல் இருக்கு, இந்து மதத்துக்கு வழிகாட்டு நம்ம ஆலயம் இருக்கான்னு கேட்டா இல்ல. நம்ம கோவில்ல யார் வச்சிருக்கா? எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் கோவில் அரசாங்கம் வச்சிருக்கு. சர்ச்சி அவன் வச்சிருக்கான், மசூதியா வச்சிருக்கான். மசூதி வருமானத்தை கொண்டு ஒரு மசூதி கட்டுறான், சர்ச்சி வருமானத்தை கொண்டு இன்னொரு சர்ச்சி கட்டுறான். ஆனா ஏன் கோவில் வருமானத்தை கொண்டு இந்த அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் வயிறு வளர்க்கிறான். அறுபடை வீடு இருக்கு. திருப்பதி இன்னைக்கு உலகத்திலே சிறந்த கோவில் திருப்பதி, பல கோடி வருமானம் வருதுன்றான். இன்னைக்கு அதை விட சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த அறுபடை முருகர் கோவிலுக்கு பாருங்க, பலாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் உண்டிய உடைச்சான், கோடி தாண்டிடுச்சுன்றான். இப்போ எல்லா கோவிலும் மக்கள் கோடி கோடியா போய் கொட்டுறாங்க. அந்த பணமெல்லாம் எங்கடா போகுது? கோவில போற உண்டியில போற காசு அத்தனையும் அரசாங்கம் கொண்டு போய் சேகர் பாபு வேட்டியை மறிச்சு கட்டிட்டு ஓடி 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 கோவில் கோயிலா போய் சேகர் பாபு பாக்குறாரு. எத்தனை கிலோ தங்கத்தை உருக்கிருக்காரு? ஐநூறு டன் தங்கத்தை உருக்கி ரிசர்வ் பேங்க்ல அடமானம் வச்சிருந்தா இந்த அரசாங்கத்தோட சாதனை. தங்கத்தை யார் கொடுத்தா? உங்க தாத்தனும் என் தாத்தனும் முப்பாட்டனும் கோவிலுக்கு கோடி கோடியா வாரி வாரி கொடுத்தா. நிலங்கள், குளங்கள், சொத்துக்கள், ஆபரணங்கள், வைர வைடூரியம் நகைகள் எல்லாம் கொடுத்து அழகு பார்த்தான். நீங்க இந்த திமுக அரசாங்கம் வந்து ஆட்சியில உட்கார்ந்துக்கிட்டு எல்லா கோவில் நகையும் உருக்கி ரிசர்வ் பேங்க்ல வச்சு அடமானம் வச்சு அதை வட்டி மூலமா கோவில் இயக்கணும். ஏ கோவில் எந்த காலத்திலும் யாருக்கிட்டையும் இறைவன் கையேந்தக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு கோவிலுக்கும் நூறு ஏக்கரா ஐம்பது ஏக்கரா அந்த கோவில்ல பூஜை பண்ற அந்த அன்னதானம் வரணும், ஐம்பது ஏக்கரா விலை செய்வா, பத்து ஏக்கரா மேல அடிக்கணும், பத்து ஏக்கரா கூட்டி பெருக்கணும், அஞ்சு ஏக்கரா அந்த கோவில் லட்சம் இந்துக்களை ஒருங்கிணைத்து இந்த பூமி முருகர் பூமி சொல்லத்தான் ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாடு. நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, இந்த வேல் யாரை சம்ஹாரம் பண்ணுச்சு? அசுரர்களை அழிச்சிச்சு. இப்ப யார் அசுரன்? யாரெல்லாம் ஹிந்து மதத்துக்கு எதிராக இருக்கான், ஹிந்து சனாதன தர்மத்துக்கு எதிராக இருக்கான், அவன் அத்தனை பேரும் அசுர சக்திகள்.
ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி எப்படி திருச்செந்தூர்ல வருஷந்தோறும் அந்த வேல் போய் சூரனை சங்காரம் செய்கிறதோ, ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை மண்ணில ஹிந்து விரோதிகளை சம்காரம் செய்யக்கூடிய நாள் ஜூன் இருபத்தி ரெண்டு. மறந்துடக்கூடாது நம்ம எல்லாம். இருபத்தி ரெண்டாவது லட்சக்கணக்கான மக்கள் மதுரை மண்ணில் ஒண்ணு சேர்ந்து, இது தமிழகம் ஆன்மீக பூமி, இது பெரியார் மண்ணில் பகுத்தறிவுக்கு இங்க வேலை இல்லை, இந்த பகுத்தறிவை திராவிடத்தை வேறும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறியணும். தமிழ் பண்பாடு நிறைந்த பூமி, அவ்வை பாட்டி அவதாரம் பண்ண பூமி, எண்ணற்ற மகான்கள் தரிசனம் பண்ண தெய்வத்தை தரிசனம் பண்ண பூமி. இது ஒரு காலம் திராவிட மண் அல்ல. நீங்க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லிருக்காரு தெரியுமா ஸ்டாலின்? இது காவி நாடு அல்ல, திராவிட நாடு. ஏ காவிக்கு நான் இப்ப சொல்றேன், காவிக்கு அடையாளம், காவிக்கு வரலாறு உண்டு. உன் திராவிடத்துக்கு ஒரு வரலாறு காட்டு. திராவிடா என்ன? காவினா தோல்ல போடுற துண்டு காவின்னு சொல்றேன். காவின்னு சொன்னா புனிதம், காவின்னு சொன்னா தொண்டு, காவின்னு சொன்னா தியாகம், காவின்னு சொன்னா துறவரம். இந்து சனாதன தர்மத்தினுடைய அடையாளம் காவி. உன் திராவிடத்துக்கு என்னடா சொல்ற நீ பாப்போம். தமிழகத்துடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களே, திராவிடத்துக்கு அர்த்தம் சொல்லு. நான் நாளைக்கே திராவிடத்துக்கு ஒரு அர்த்தம் சொல்லி திராவிடத்துக்கு விலகு குத்தினா நான் காவி துண்டு போறதே விட்டுறேன். திராவிடன் ஒரு வார்த்தை பொய் மூட்டை. திராவிடம் என்பது பொய் மூட்டையால் புனைக்கப்பட்டது. கால்டுவெல் ஒரு போப்பு வரான் இந்த நாட்டுல மதம் மாத்த கால்டுவெல் வரான். அந்த கால்டுவெல் அவன் மதத்தை பரப்புறதுக்கு கண்டுபிடிச்ச மொழி திராவிடம். கால்டுவெல் படிச்சாரு, அதை அப்படியே சொல்லி கொடுத்தார். கால்டுவெல் எழுதுனத பெரியார் படிச்சாரு, பெரியார் படிச்சது அண்ணா படிச்சாரு, அண்ணா படிச்சது கருணாநிதி படிச்சான், கருணாநிதி படிச்சது ஸ்டாலின், ஸ்டாலின் படிச்ச உதயநிதி, இன்பநிதி. ஏன் கால்டுவெல் எழுதி வச்ச போப் போப்பு கால்டுவெல் எழுதி வச்சான். கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்கு இந்து சனாதன தர்மத்தை குறைச்சு மதிப்பிட்டான். அதை தூக்கி பிடிச்சிட்டு வா. இன்னைக்கும் திராவிடன் திராவிடன். யார் திராவிட, யார் தமிழ? விவாதம் பண்ணவா? தமிழருக்கு எல்லா சான்றுகளும் இருக்கு. தமிழர் யாரு சொல்ல முடியும்? கோவிலுக்கு போற தமிழ அம்மா அப்பான்னு சொல்றோம் தமிழ. திராவிட என்ன செய்யலாம் சொல்றான்? திராவிடனா யார் சொல்லு பார்ப்போம். திராவிடத்துக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு ஒருத்தருக்கு எங்க நாட்டுல துப்பு இல்லை. ஆனா திராவிடத்தை வச்சு ஏமாத்திட்டு இருக்கான். கன்னட கன்னடா இருக்கான், மலையாளி மலையாளம் இருக்கான், தெலுங்கு தெலுங்குனாங்கிறான். நீ ஆந்திரால போய் நான் தெலுங்கு, நீ மல்ல திராவிட. கர்நாடகால போய் நீ கன்னடம் பேசுற போய் திராவிட சொல்லிப்பார், செருப்பு கை அடிப்பான். நான் கன்னடியன், ஐயாமியா ப்ரௌடு கன்னடியன், பெருமைக்குரிய கன்னடன், பெருமைக்குரிய மலையாளி, பெருமைக்குரிய தெலுங்கன். ஆனா பெருமைக்குரிய தமிழ் இல்ல. இங்க திராவிடம் சொல்லி நம்ம ஏமாத்திட்டு இருக்கான். இந்த பொய் மூட்டையெல்லாம் அவிழ்த்தெறியக்கூடிய நாள், இந்த திராவிடத்தை ஒழிக்கிற நாள் ஜூன் இருபத்தி ரெண்டு. நாம் இந்த பேரணாம்பட்டுல இருந்து இங்க இருக்கிற எல்லா பஞ்சாயத்துலயும் இந்துக்கள் நிறைஞ்ச பகுதி பேரணாம்பட்டு. ஒரு கற்பனை பிம்பத்தை கட்டமைச்சு வச்சுக்கிறான். பேரணாம்பட்டுன்னு சொன்னா அது முஸ்லீம் அதிகமாகிற பகுதி.
ஒரு கொடியாத்த அனுமதி இல்ல, ஒரு ஊர்வலம் பண்ண அனுமதி இல்ல, பொது வேலை இந்துக்களுக்கு அனுமதி இல்ல. இப்ப திமுக ரோட்டை மறிச்சு ஊர்வலம் வந்துட்டு இருக்கான் ஆயிரக்கணக்கான பேரு. போக்குவரத்து பாதிக்காது, விநாயகருக்கு அனுமதி இல்ல. விநாயகர் ஊர்வலம் போன சொன்னா மேல அடிக்கூடாது பேரணாம்பட்டுல, ரெண்டு விநாயகர் மூணு விநாயகர் சேர்ந்து போகக்கூடாது பேரணாம்பட்டுல, போலீஸ் வந்துருவோம். ஆஹா, இது முஸ்லீம் அதிகமாக இருக்கிற பகுதி, இங்க இந்து இந்து மதத்துக்கோ இந்துக்களுக்கோ இங்க நம்ம வேலை செய்யறதுக்கு அனுமதி இல்லைங்க. நிலை மாற வேண்டும். பேரணாம்பட்டு நகர்ல மட்டும்தான் இருக்கும். பேரணாம்பட்டு சுத்தி யார் இருக்கிறது? லட்சக்கணக்கான இந்துக்கள் இருக்கிறாங்க. அந்த இந்துக்களை ஒருங்கிணைக்கணும். பேரணாம்பட்டு ஹிந்து வாழக்கூடிய பூமியா மாத்தணும். பேரணாம்பட்டு இந்துக்களுடைய அடையாளம் மண்ணா இருக்கணும். இதே பேரணாம்பட்டுல காவடி கலாட்டா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காவடி கலாட்டா இல்லைங்க, காவடி எடுத்துட்டு போனா முஸ்லீம் கலாட்டா பண்ணான். இன்னைக்கு கூட ஆடி மாசம் காவடி வந்தா கலெக்டர் ஆபீஸ்ல மீட்டிங் போடுவாங்க, காவடி ஊர்வலம் கலாட்டா அமைதி குழு கூட்டம். ஏ என்னைக்கா ஹிந்து காவடி எடுத்து போய் பிரச்சனை பண்ணா? எந்த இந்து பிரச்சனை பண்ணா? அந்த பேரணாம்பட்டு ஏரி குத்துல மரத்தை தூக்கி போட்டதே முஸ்லீம். காவடி கூடாதுன்னு அடிச்சுவான் அவன். இப்படி இந்துக்களை ஒருங்கிணைச்சு கிராமந்தோறும் நம்ம போய் இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாடு நோட்டீஸ் இருக்கு, அந்த நோட்டீஸ் எல்லார்ட்டையும் கொடுக்கணும். மக்களை திரட்டி கோவிலுக்கு அந்த மாநாட்டுக்கு வரணும். அந்த மாநாட்டுல லட்சக்கணக்கான இந்துக்கள் மட்டும் பங்கேற்க போவதில்லை, சாதுக்கள் சன்னியாசிகள். அந்த மாநாட்டில் அறுபடை வீடு, முருகத்தினுடைய அறுபடை வீடு கொண்டு வந்து அமைக்க போறோம். அறுபடை உற்சவர் அங்க வரப்போறார். நீங்க ஒன்னா போய் அறுபடை வீடு தரிசனம் பண்ணலாம். நீங்க அறுபடைக்கு வீடுக்கு போனா திருத்தணிக்கு போகணும், இந்த பக்கம் இப்படி போனா பழனி போகணும், திருச்செந்தூர் போகணும், இப்படி பல்வேறு பகுதிக்கு போகணும். ஒரே இடத்துல அறுபடை வீடு வரப்போகுது. பல கோவில்கள் வந்து பிரசாதம் வரப்போகுது. மலேசியா முருகர் பிரசாதம், இலங்கை கதிர்காம பிரசாதம், நாடு முழுக்க இருக்கிற இந்து கோவில் பெரிய. நம்ம வீடுகள்ல ஹிந்து மதத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கல. நமக்கு சொல்லிக் கொடுத்தது அறம் செய்ய விரும்பு, ஆறு சினம் போதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனை செய்யோடு சேர வேண்டாம். இதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்தான். தர்மத்தை சொல்லிக் கொடுத்தான். அந்த தர்மத்தை பாதுகாக்க யாரும் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்களா? நம்ம முன்னோர்கள் சாமி கும்பிட சொல்லிக் கொடுத்தா, அந்த சாமிக்கு ஒரு பிரச்சனை போட சொல்லி கொடுத்தாங்க. தர்மத்தை சொல்லிக் கொடுத்த இந்துக்களுக்கு அந்த தர்மத்தை பாதுகாக்கிற சக்தியை உருவாக்கணும். அந்த சக்தி ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில உருவாக்கப்படும். இனி எவன் ஒருத்தரும் இந்து சமுதாயத்தை பற்றி பேசக்கூடாது. நீங்க வந்துக்கிற கூட்டம் குறைவா இருக்கலாம், ஆனா நீங்க போய் சொல்லி மக்களை திரட்டிக்கின்னு மாநாட்டுக்கு வரணும். இங்க ஒவ்வொருத்தரும் ஐம்பது பேர் நூறு பேர் திரட்டிட்டு மாநாட்டுக்கு வரணும். இங்க வந்துக்கிற ஐம்பது பேரும் ஐநூறு பேர் திரட்டிட்டு மாநாட்டுக்கு வரணும். அப்பதான் இந்த சக்தி உள்ள சமுதாயத்தை உருவாக்க முடியும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். இப்போது பூஜை இருக்கும், எல்லாரோட உதிரி பூ கொடுப்பாங்க. நம்ம இந்த வேலை வேண்டிப்போம், இந்த வேலை வேண்டி சக்தியை கேட்போம். இந்த சக்தி நம்ம குடும்பத்தை பாதுகாக்கும். இந்த வேல் வழிபாட்டு மூலியமா ஞானம் கிடைக்கும், அறிவு கிடைக்கும், மன தைரியம் கிடைக்கும். இந்த வேல் வழிபாட்டு மூலியமா எதிரியை இல்லாமல் செய்ய செய்யக்கூடிய இந்த வேல் வழிபாடு, முருகனை வணங்கக்கூடிய அத்தனை சக்தியும் இந்த வேல் வழிபாட்டு அனைவருக்கு வேல் வழிபாடு செய்வோம். நன்றி, வணக்கம்.